வணக்கம் மக்களே, இது உங்கள் Sans Paarvai. இன்றைக்கி முக்கால்வாசி பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் வரல. ஒரு மனிதனுக்கு தூக்கம்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக 8 மணி நேரம் தூங்கணும். அப்படி தூங்குறோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த பக்கம் அந்த பக்கமும் புரண்டு புரண்டு படுப்போம், கடைசியாக டிவி போட்டு பார்ப்போம். அதுவும் இல்லைன்னா இருக்கவே இருக்குது மொபைல், அதை எடுத்து நோண்ட ஆரம்பிப்போம். இப்படியே ஒரு மணி ஆகிடும், அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கமாக மாறிடும். ஸோ எப்படி நம்மளுக்கு பழக்கமாக மாறினால என்னென்ன பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, மார்னிங் ரொம்ப லேட்டாக எழுந்திரிப்போம், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம், முகத்தை பார்த்தாலே ஒரு டல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமான தீர்வு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை எதமாக சூடு பண்ணி ரெண்டு கையிலையும் சுமார் ஒரு 5-5 சொட்டு விட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் கால் பாதத்தை நல்லா சுத்தமாக கழுவி விடுங்க. இப்போ உங்கள் கால் பாதத்தில் இருக்கிற மேல் பகுதி, நடுப்பகுதி, கீழ்ப்பகுதி, அப்புறம் உங்கள் விரல் இடுக்கிலெல்லாம் இந்த ஆயிலை நல்லா சாஃப்டாக ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் மசாஜ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் அதோட முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி நீங்கள் இந்த oil foot மசாஜை பண்ணுறதால உங்களுக்கு என்னென்ன பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப ஒரு டீப் ஸ்லீப் கிடைக்கும். காலையில் யாரும் உங்களை எழுப்பிவிட வேணாம், நீங்களே எழுந்திரிச்சிருவீங்க. அன்றைக்கி டேவே உங்களுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் கண் பார்வை குறைபாடு வராமல் தடுக்குது. இன்றைக்கி பல பேருக்கு இருக்கக்கூடிய தலை போகிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைவலி தான். ஸோ அந்த தலைவலிக்கு இந்த oil foot massage ஒரு சிறந்த மருந்து. குறிப்பாக லேடிஸ் இந்த ஆயிலை போட்டு foot massage பண்ணுறதால உங்களுக்கு இந்த மென்சஸ் டைமில் வரக்கூடிய இந்த முதுகுவலி, இந்த கால் வலிலாம் அதோட வலியை கம்மி பண்ணும். இந்த oil foot மசாஜை நீங்கள் பண்ணுறதால இன்னொரு முக்கியமான benifit என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் body ரொம்ப க்ளோவாக இருக்கும், உங்கள் முகம் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இதை நீங்கள் ஒரு 1 வீக் யூஸ் பண்ணும் போதே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உங்களை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அதாவது என்ன ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் உங்கள் முகம் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.